வணக்கம். நீங்க எப்பவாவது ம், பேய் இருக்கா, ஆவிகளோட பேச முடியுமா, இல்ல செத்ததுக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு யோசிச்சிருக்கீங்களா?
ஆமா, இதெல்லாம் நிறைய பேர் யோசிக்கிற விஷயம்தான்.
இன்னைக்கு நாம ஜெஃப்ரி ஃபேர்திங் எழுதின எக்ஸ்ப்ளோரிங் the great beyond புத்தகத்தோட உலகத்துக்குள்ள கொஞ்சம் ஆழமா போக போறோம். இது வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாத, நம்ம புலன்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு உலகத்தை பத்தி பேசுது.
ஆமா, இது சாதாரண விஷயம் இல்ல. பிரபஞ்சத்தோட விதிகள், அப்புறம் மறைஞ்சிருக்கிற சக்திகள், கண்ணுக்கு தெரியாத உயிரினங்கள், மரணத்துக்கு பிறகு என்ன நடக்குது, ஆத்மாவோட பயணம்னு ரொம்ப ஆழமான, சொல்லப்போனா சிக்கலான விஷயங்களை இந்த புத்தகம் அலசுது.
ம், பார்வைக்கு அப்பாற்பட்ட ஒரு யதார்த்தத்தை புரிஞ்சுக்க முயற்சிக்குதுன்னு சொல்றீங்க.
ஆமா, அதான் அதோட நோக்கம்.
இந்த புத்தகத்தோட கருத்துகளுக்கு முக்கிய ஆதாரம் ஹெச்பி பிளவாட்ஸ்கி அம்மையாரும் அவங்க முன்வைச்ச தியோசபி அல்லது மறைபொருள் தத்துவம், அதாவது அக்குல்டிசம் அப்படின்னு ஆசிரியர் சொல்றார்.
ஆமா, ஹெச்பிபியோட டீச்சிங்ஸ் பை இதுக்கு பேஸ்.
இதுல சொல்றது அப்படியே நம்பணும்னு இல்ல, ஆனா ஒரு திறந்த மனசோட ஆராய சொல்றாரு இல்லையா?
நிச்சயமா. ஏன்னா இதெல்லாம் நிரூபிக்க கஷ்டமான விஷயங்கள். அதனால ஒரு ஆப்ஷனா, ஒரு விளக்கமா பாருங்கன்னு சொல்றார்.
சரி, நீங்க வந்து அமானுஷ்யம், விவரிக்க முடியாத சக்திகள், மரணத்துக்கு பிறகான வாழ்க்கை பத்தின கேள்விகளால ஈர்க்கப்பட்டிருந்தா இந்த புத்தகம் சொல்ற விளக்கங்கள் நிச்சயமா உங்களுக்கு ஒரு மாதிரி சுவாரஸ்யமா இருக்கும்.
கண்டிப்பா. இன்னைக்கு நாம இதோட முக்கியமான கருத்துக்களை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரி, எங்கிருந்து ஆரம்பிக்கலாம்? நாம அன்றாடம் கேட்கிற இல்ல சில சமயம் அனுபவிக்கிற விவரிக்க முடியாத விஷயங்கள்ல இருந்து ஆரம்பிக்கலாமா?
ஓ, அது நல்ல ஐடியா தான். பேய் கதைகள், ஆவிகளோட பேசுறதா சொல்ற மீடியம்கள்.
ஆமா, அப்புறம் சில பேருக்கு இருக்கிறதா சொல்லப்படுற தீர்க்க தரிசனம், நோய்களை குணப்படுத்துற சக்தி, ஏன் யூரி கெல்லர் மாதிரி ஸ்பூனை வளைக்கிற சக்திகள், இது எல்லாத்தையும் பத்தி புத்தகம் பேசுது.
இடம் இருக்குதுல்ல?
ஆமா, அந்த வெற்றிடம்.
நிச்சயமா. அறிவியலும் சரி, மதங்களும் சரி, எல்லா கேள்விகளுக்கும் முழுமையான பதில தர்றதில்ல. சில விஷயங்கள் விடுபட்டு போகுது.
அந்த இடத்துல தான் இந்த புத்தகம் ஒரு மாற்று பார்வைய, ஒரு மறைபொருள் பார்வையை முன்வைக்குது.
கரெக்ட். குறிப்பா பத்தொன்பதாம் நூற்றாண்டுல அமெரிக்காவுல ரொம்ப பிரபலமான எட்டி சகோதரர்கள் பத்தியும் அவங்களோட மீடியம்ஷிப் திறனை கர்னல் ஓல்காட் எப்படி ஆய்வு செஞ்சாருன்னு விவரிக்குது.
ஆமா, கர்னல் ஓல்காட்டோட குறிப்புகள் படி பார்த்தா நம்ப முடியாத பல விஷயங்கள் நடந்திருக்கு அந்த எட்டி சகோதரர்கள் நடத்தின அமர்வுகள்ல, அதாவது சேயான்ஸ்ல.
என்ன மாதிரி விஷயங்கள்?
இருட்டுல வெளிச்சத்துலன்னு பலவிதமான அமர்வுகள். ஜார்ஜ் திக்ஸ், மேஃப்ளவர்னு சில ஆவி உருவங்கள் தோன்றி பேசினதாவும், யாரும் இல்லாம இசைக்கருவிகள் தானா ஒலிச்சதாவும்.
ஓ, ஆட்டோமேட்டிக்கா?
ஆமா, அது மட்டும் இல்ல, பொருட்கள் திடீர்னு தோன்றி மறைஞ்சதாவும் பதிவு செஞ்சிருக்காரு. கேட்கவே ஆச்சரியமா இருக்கு.
இதுல ஹெச்பி பிளவாட்ஸ்கி அங்க போனப்ப நடந்ததா சொல்றது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குமே.
ஆமா, அது என்னன்னா, அவருக்கு மட்டும் தெரிஞ்ச சிலரோட ஆவிகள் தோன்றுனதோட இல்லாம அவரோட அப்பா பயன்படுத்தின ஒரு பதக்கத்தோட உடைந்த கொக்கி, அதாவது கிளாஸ்ப் மாதிரி ஒரு சின்ன பொருள்,
ம்.
திடீர்னு அங்கே தோன்றியிருக்கு.
ஆமா, இதெல்லாம் எப்படி சாத்தியம்? வெறும் கண்கட்டி வித்தையா, இல்ல வேற ஏதும் சக்திகள் உண்மையிலே இருக்கா?
இதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. இந்த மாதிரி தோற்றங்கள் உண்மையிலே இறந்தவங்களோட ஆவிகள் தானா? ஆன்மீகவாதிகள், அதாவது ஸ்பிரிச்சுவலிஸ்ட் சொல்ற மாதிரி.
இல்ல வேற விளக்கம் இருக்கான்னு புத்தகம் ஆராயுது. ஸ்பிரிச்சுவலிஸ்ட் சொல்றதுலயே சில முரண்பாடுகள் இருக்கிறதையும் சுட்டி காட்டுது.
ஆமா, உதாரணமா மறுபிறவி பத்தி அவங்களுக்குள்ளேயே பல கருத்து வேறுபாடுகள் இருக்கு.
இன்னொன்னு, செத்துப்போன பெரிய அறிஞர்கள், கலைஞர்கள்லாம் ஏன் திரும்ப வந்து புதுசா எதையும் படைக்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு கேள்வி வருது இல்லையா?
ரொம்ப முக்கியமான கேள்வி. இங்க நான் தியோசபி ஒரு முற்றிலும் மாறுபட்ட விளக்கத்தோட வருது.
என்ன சொல்றாங்க அவங்க?
இந்த தோற்றங்கள் பெரும்பாலும் இறந்தவங்களோட முழுமையான ஆவிகள் இல்லைன்னு அவங்க சொல்றாங்க.
அப்போ அது என்னவா இருக்கும்?
ஒன்னு, சூட்ச்ம ஒளி, ஆஸ்ட்ரல் லைட்னு சொல்ற ஒரு கண்ணுக்கு தெரியாத ஊடகம். அதுல பதிஞ்சிருக்கிற பிம்பங்களா இருக்கலாம்.
சூட்ச்ம ஒளி அப்படின்னா?
தியோசபி படி அது நம்ம பூமியை சுத்தி இருக்கிற ஒரு கண்ணுக்கு தெரியாத எனர்ஜி ஃபீல்டு மாதிரி. அதுல கடந்த காலம், நிகழ்காலம், ஏன் எதிர்காலத்தோட பதிவுகள் கூட இருக்குமா. ஒரு காஸ்மிக் மெமரி கார்டு மாதிரி நினைச்சுக்கோங்களேன்.
ஓ, சரி. இன்னொரு விளக்கம் என்ன சொன்னீங்க?
இல்லன்னா இறந்தவங்களோட மன ஆற்றல் எச்சங்களா இருக்கலாம்னு சொல்றாங்க.
ஷெல்ஸ், எலிமெண்டரிஸ். இது என்ன புதுசா இருக்கு?
பிறகு அவரோட ஆத்மா பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் மிஞ்சி இருக்கிற கீழ்நிலை மன ஆற்றல் மற்றும் ஆசைகளோட ஒரு வடிவம். அதுக்கு சுய உணர்வு பெருசா இருக்காது. ஒரு மாதிரி காலியான கூடு மாதிரி.
அப்போ அந்த உருவங்களுக்கு எப்படி உயிர் வருது? அதுங்க எப்படி பேசுது, அசையுது?
அதுக்கு தியோசபி சொல்ற காரணம் பூதகணங்கள்.
எலிமெண்டல்ஸா?
ஆமா, இவங்க வந்து இயற்கையோட சில அடிப்படை சக்திகள் அல்லது உயிரினங்கள் மாதிரி. நிலம், நீர், காற்று, நெருப்போடு தொடர்புடையவங்க. இவங்க மீடியமோட சக்தியை பயன்படுத்தி இந்த சூட்ச்ம ஒளிப்பதிவுகளுக்கோ அல்லது ஷெல்களுக்கோ தற்காலிகமா ஒரு தோற்றத்தையும் அசைவையும் கொடுக்கறாங்க.
அப்போ இது ஒரு விதமான சூட்ச்மமான பொம்மலாட்டம் மாதிரி.
ஆமா, கிட்டத்தட்ட அப்படி சொல்லலாம். ஆனா இது ரொம்ப சிக்கலான ஒரு செயல்முறை.
இது ரொம்பவே வித்தியாசமான விளக்கமா இருக்கு. சரி, எட்டி சகோதரர்கள் மாதிரி மீடியம்கள் ஒரு மாதிரி தங்களுக்குள்ள இருக்கிற சக்தியை அறியாமலேயே வெளிப்படுத்தினாங்க. ஆனா புத்தகம் ஹெச்பி பிளவாட்ஸ்கியை இதுல இருந்து வேறுபடுத்துது இல்லையா?
ஆமா, அது ஒரு முக்கியமான பாயிண்ட். பிளவாட்ஸ்கி தன்னை ஒரு மீடியம்னு சொல்லிக்கல. அவங்க தன்னோட அமானுஷ சக்திகளை, அதாவது சித்திகளை சுய நினைவோட தன்னோட விருப்பப்படி பயன்படுத்துனாங்கன்னு சொல்லப்படுது.
அதாவது அவங்க கண்ட்ரோல்ல இருந்துச்சு.
ஆமா, ஒரு பயிற்சி பெற்ற மறைபொருள் ஞானி, ஆக்கல்டிஸ்ட் மாதிரி செயல்பட்டாங்கன்னு புத்தகம் சொல்லுது. உதாரணமா மங்கோலியாவுல ஒரு ஷாமானோட சூட்சும உடலை பயன்படுத்தி அவர் தூரத்துல இருக்கிற ஒருத்தரோட நிலையை அறிஞ்சதா ஒரு சம்பவம் விவரிக்கப்படுது.
ஓ, வேற என்ன மாதிரி சித்திகள் சொல்றாங்க?
நெருப்ப கையாள்றது, தூரத்துல இருந்து பொருட்களை வரவழைக்கிறது, அப்போர்ட்னு சொல்லுவாங்க, மற்றவர்களோட எண்ணங்களை படிக்கிறதுன்னு பல விஷயங்கள் குறிப்பிடப்படுது.
இது மட்டும் இல்லாம மகாத்மாக்கள் அல்லது குருமார்கள், மாஸ்டர்ஸ் அடெப்ட்ஸ் பத்தியும் புத்தகம் பேசுது.
ஆமா, அந்த ஞானிகள்.
இந்த ஞானிகள் ஏபி சின்னட் மாதிரி சிலருக்கு கடிதங்களை மன ஆற்றல் மூலமா, அதாவது பிரெசிபிட்டேஷன் அல்லது சைக்கலாஜிக்கல் டெலகிராஃபி மூலமா அனுப்புனதா சொல்லப்படுது. இது எப்படி சாத்தியம்?
அது வந்து மன ஆற்றலாலேயே எழுத்துக்களை ஒரு காகிதத்துல தோற்றுவிக்கிறதுன்னு சொல்றாங்க. இதுல பிளவாட்ஸ்கி ஒரு கருவியா, ஒரு சேனலா செயல்பட்டதாவும் சொல்லப்படுது.
அப்போ இதுதான் மீடியம்ஷிப்புக்கும் பயிற்சி பெற்ற மறைபொருள் ஞானிகளோட செயல்களுக்கும் உள்ள அடிப்படையான வித்தியாசம்னு சொல்றீங்க?
ஆமா, மீடியம்கள் பெரும்பாலும் ஒரு கருவி மாதிரி பாசிவா இருக்கிறாங்க. அவங்க கட்டுப்பாட்டுல இல்லாம சக்திகள் வெளிப்படும். ஆனா ஞானிகள் இயற்கையோட சூக்ஷ்ம விதிகளை புரிஞ்சு தங்களோட மன ஆற்றலால அந்த சக்திகளை கட்டுப்படுத்தி ஒரு நோக்கத்தோட பயன்படுத்துறாங்கன்னு தியோசபி விளக்குது.
சரி, இப்போ கொஞ்சம் தத்துவார்த்த ரீதியா போவோம். இந்த எல்லா நிகழ்வுகளுக்கும் விளக்கங்களுக்கும் பின்னாடி இருக்கிற தத்துவ அடிப்படை என்ன? தியோசபி அல்லது பண்டைய ஞானம்னு சொல்றாங்களே, அதோட மைய கருத்துக்கள் என்ன?
ரொம்ப முக்கியமான கேள்வி இது. தியோசபி ஒரு பெரிய தத்துவ அமைப்பு. அதுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு. நாம சில அடிப்படை கருத்துக்களை பார்க்கலாம். ஒன்னு, எல்லாம் ஒன்றே.
எல்லாம் ஒன்றே.
ஆமா, இந்த பிரபஞ்சம் முழுக்க தோன்றி மறையிற எல்லாமே ஒரு மூலப்பொருளிலிருந்து, ஒரு எல்லையற்ற நிரந்தரமான உண்மையிலிருந்து தான் வந்திருக்கு. அதனால எல்லாத்துலயும் ஒரு அடிப்படை ஒற்றுமை இருக்கு. இதுதான் கடவுள், பிரம்மம்னு பல பேர் பலவிதமா சொல்றாங்க. இதுக்கு பெயர் கிடையாது, உருவம் கிடையாது. அதுதான் எல்லாத்துக்கும் ஆதாரம்.
சரி, அடுத்து?
ரெண்டாவது, காலச்சக்கர விதி, லா ஆஃப் பீரியாடிசிட்டி. பிரபஞ்சத்தோட இயக்கமே ஒரு சுழற்சி தான், ஒரு ரிதம் மாதிரி.
எப்படி?
பிரபஞ்சங்கள் தோன்றி இயங்கி அப்புறம் மறையுது, திரும்பவும் தோன்றுது. இது இரவு பகல், தூக்கம் விழிப்பு, வாழ்வு மரணம் மாதிரி ஒரு பிரபஞ்ச விதி. நம்ம ஆன்மாக்கள் மறுபிறவி எடுக்கிறதும் இந்த சுழற்சி விதியோட ஒரு பகுதி தான். எல்லாமே ஒரு சைக்கிள்ல இயங்கிட்டே இருக்கு.
ஓகே, மூணாவது, இது ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு, கர்மா.
ஆமா, மூணாவது கர்மா. இது காரண காரிய விதி, அதாவது செயல் விளைவு விதி. இது ஏதோ கடவுள் கொடுக்கிற தண்டனை மாதிரி நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனா தியோசபி அப்படி சொல்லல.
அப்போ என்ன சொல்றாங்க?
இது பிரபஞ்சத்தோட சமநிலை விதி, லா ஆஃப் பேலன்ஸ் ஈக்குவிலிபிரியம். நம்மோட ஒவ்வொரு செயலுக்கும், ஏன் ஒவ்வொரு எண்ணத்துக்கும் கூட ஒரு விளைவு உண்டு. அந்த விளைவு இந்த பிறவியிலையோ இல்ல அடுத்த பிறவிகள்லயோ நம்மள வந்து சேரும். இது நல்லதுக்கும் பொருந்தும், கெட்டதுக்கும் பொருந்தும். நம்மள சரிப்படுத்திக்க ஒரு வாய்ப்பு மாதிரி.
நம்ம எண்ணங்களுக்கு விளைவு உண்டா?
நிச்சயமா, எண்ணங்களும் ஒரு வகையான ஆற்றல் தானே, அதுக்கும் விளைவுகள் இருக்கு. உடல், மனம், ஆன்மீகம்னு எல்லா நிலைகளையும் கர்மா வேலை செய்யுது.
சரி, நாலாவது, நாம ஏற்கனவே கொஞ்சம் பேசின சூக்ஷ்ம ஒளி, ஆஸ்ட்ரல் லைட்.
ஆமா, இது நம்ம பூமியை சுத்தி இருக்கிற கண்ணுக்கு தெரியாத ஒரு ஆற்றல் மண்டலம். இது பிரபஞ்ச ஆன்மாவான ஆகாசத்தோட ஒரு கீழ்நிலை பிரதிபலிப்புன்னு சொல்லப்படுது. இதுல தான் எல்லாத்தோட பதிவுகளும் இருக்கு.
எல்லா அமானுஷ்ய சக்திகளும் இது மூலமா தான் வேலை செய்யுதா?
பெரும்பாலும் சித்திகள், அமானுஷ்ய நிகழ்வுகளுக்கான ஊடகம் இதுதான். ஆனா ஒரு முக்கியமான விஷயம், இது மாயையானதுன்னு சொல்லப்படுது. ஏன்னா இதுல நம்ம எண்ணங்கள், ஆசைகள், பயங்கள் எல்லாம் கலந்து பிரதிபலிக்கும். அதனால இத பாக்குற சக்தி இருந்தாலும் அதுல வர்றத அப்படியே நம்ப முடியாதுன்னு ஒரு எச்சரிக்கை இருக்கு.
ஓ, கவனமா இருக்கணும்.
ஆமா. ஐந்தாவது பூதகணங்கள், எலிமெண்டல்ஸ். இவங்க யாருன்னா நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு பஞ்சபூதங்களோட தொடர்புடைய இயற்கையோட அடிப்படை சக்திகள் அல்லது உயிரினங்கள். இவங்களுக்கு மனிதர்கள் மாதிரி சுய உணர்வு, பகுத்தறிவு இருக்காது.
ஆனா சக்தி இருக்குமா?
ஆமா, சக்தி இருக்கும். ஆனா அதுங்க ஒரு மாதிரி குருட்டு சக்திகள் மாதிரி. மனிதர்களோட எண்ணங்களாலையும் விருப்பங்களாலையும் இவங்கள பாதிக்க முடியும். பயிற்சி பெற்ற ஞானிகளால இவங்கள கட்டுப்படுத்தவும் வேலை வாங்கவும் முடியும். அமானுஷ்ய நிகழ்வுகள் பலவற்றுக்கும் இவங்க தான் காரணம்னு தியோசபி சொல்லுது.
இவங்களுக்கும் நாம முன்னாடி சொன்ன எலிமெண்ட்ரிஸ்க்கும் என்ன வித்தியாசம்?
நல்ல கேள்வி. எலிமெண்டல்ஸ்ங்கிறது இயற்கையோட சக்திகள். அதுங்களுக்கு தனிப்பட்ட மனித அடையாளம் கிடையாது. எலிமெண்ட்ரிங்கிறது இறந்த மனிதர்களோட மிச்சங்கள். அதுங்களுக்கு பழைய ஞாபகம் இருக்கலாம். ரெண்டும் வேற வேற. இத குழப்பிக்க கூடாது.
சரி, இப்போ மனிதனை பத்தி தியோசஃபி என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். மனிதனை ஏழு தத்துவங்களா பறிக்குதுன்னு சொன்னீங்க. அது கொஞ்சம் சிக்கலா இருக்குமே.
ஆமா, கொஞ்சம் ஆழமான விஷயம். சுருக்கமா சொல்றேன். மனிதன் வெறும் உடம்பு மட்டும் இல்ல, ஏழு நிலைகள் இருக்கு. ஒன்னு, ஸ்தூல சரீரம், பிசிக்கல் பாடி, நம்ம கண்ணுக்கு தெரியற உடல். ரெண்டு, பிராணன், உயிர் சக்தி. மூணு, லிங்க சரீரம், ஆஸ்ட்ரல் பாடி, ஸ்தூல சரீரத்தோட அச்சு, மோல்டு, சூட்சுமமான இரட்டை உடல். நாலு, காமரூபம், டிசையர் பாடி, நம்ம ஆசைகள், உணர்ச்சிகளோட இருப்பிடம். அஞ்சு, மனஸ், மனம். இதுல ரெண்டு பிரிவு இருக்கு. கீழ் மனம், லோவர் மேனஸ், மேல் மனம், ஹையர் மேனஸ். ஆறு, புத்தி, ஆன்மீக உள்ளுணர்வு, பகுத்தறிவு, விவேகம். ஏழு, ஆத்மா, ஆத்ம தத்துவம், பிரபஞ்ச ஆன்மாவின் ஒரு பொறி.
அப்பா, ஏழு லேயரா? இதுல எது நிரந்தரம், எது அழியக்கூடியது?
இதுல ஸ்தூல சரீரம், பிராணன், லிங்க சரீரம், காமரூபம், அப்புறம் கீழ்மனம், இதெல்லாம் சேர்ந்து ஒரு பிறவிக்குரிய ஆளுமை. இது அழியக்கூடியது. ஒவ்வொரு பிறவிக்கும் இது மாறும்.
சரி, அப்போ அழியாதது எது?
மேல்மனம், புத்தி, ஆத்மா இந்த மூணும் சேர்ந்துதான் அழியாத ஆன்மா. இதுதான் உண்மையான நான். இதுதான் பிறவிகள் தோறும் பயணம் செய்து அனுபவங்களை சேகரிக்குது.
அப்போ அந்த காமரூபம், கீழ் மனமெல்லாம் மரணத்துக்கு அப்புறம் என்ன ஆகுது? அதான் அந்த ஷெல் ஆகுதா?
சரியா சொன்னீங்க. காமரூபங்கிறது நம்மளோட மிருக உணர்ச்சிகள், தணியாத ஆசைகளோட இருப்பிடம். மரணத்துக்கு பிறகு இந்த காமரூபமும் கீழ்மனதோட சில மிச்சங்களும் தான் ஷெல் அல்லது எலிமெண்ட்ரி அப்படிங்கிற உணர்வற்ற எச்சமா மாறுது. இது கொஞ்ச காலத்துல சிதஞ்சிடும்.
ஓ, அப்போ அதுகளுக்கு சுயமா அறிவு இருக்காதா?
பெருசா இருக்காது. பழைய பழக்க வழக்கங்கள், உணர்ச்சிகளோட எதிரொலி மாதிரி இருக்கலாம். அதனால தான் மீடியம் மூலமா வர்றது நம்பகத்தன்மை குறைஞ்சதா இருக்கலாம் சொல்றாங்க.
இதுல மாயாவி ரூபம்னு ஒன்னு சொன்னீங்களே?
ஆமா, அது வந்து நம்ம மனசும் காமமும் சேர்ந்து நம்ம எண்ணங்களால உருவாக்கப்படுற ஒரு தற்காலிக சூக்ஷ்ம வடிவம். இது மூலமா சூக்ஷ்ம பயணம், ஆஸ்ட்ரல் ப்ரொஜெக்ஷன் செய்ய முடியும்னு சொல்றாங்க. ஞானிகள் இதை சுய நினைவோட செய்வாங்க.
சரி, இப்ப முக்கியமான கேள்விக்கு வருவோம். எல்லாருக்கும் இருக்கிற பெரிய கேள்வி, மரணத்துக்கு பின் என்ன நடக்கிறது? தியோசபி என்ன சொல்லுது?
தியோசபி படி மரணம்ங்கிறது ஒரு டிரான்சிஷன், ஒரு மாற்றம். அது ஒரு முடிவே இல்ல. உடல் இறந்ததும் முதல்ல அந்த வாழ்க்கைய ஒரு முறை வேகமா திரும்பி பார்க்கற அனுபவம், லைஃப் ரிவ்யூ நடக்கும்னு சொல்றாங்க. நல்லது கெட்டது எல்லாம் ஒரு படம் போல தெரியும்.
அதுக்கப்புறம்?
அப்புறம் அந்த அழியாத ஆன்மா, ஈகோ, அதாவது அப்பர் மனஸ், புத்தி, ஆத்மா சேர்ந்தது காமலோகம்ங்கிற ஒரு இடைப்பட்ட நிலைக்கு போகும். இது ஒரு இடம் இல்ல, ஒரு நிலை.
ஸ்டேட்.
காமலோகம். அங்க என்ன நடக்கும்?
அங்க அந்த ஆன்மா போன பிறவியில தனக்கு கிடைச்ச தூய்மையான ஆன்மீகமான அனுபவங்களோட சாரத்தை மட்டும் பிரிச்சு எடுத்துக்கும். தன்னோட கீழ்நிலை அம்சங்களான அந்த காம ரூபம், ஷெல், கீழ்மனம் போன்றவற்றோட தொடர்பையை கொஞ்சம் கொஞ்சமா துண்டிச்சுக்கும்.
அப்போ அந்த ஷெல் அங்கே தங்கிடுமா?
ஆமா, அந்த ஷெல் தான் காமலோகத்துல கொஞ்ச காலம் இருந்துட்டு அதுல இருக்கிற மிச்ச சுச்ச ஆற்றல் தீர்ந்ததும் மெதுவா கரையும். இதுதான் மீடியம்கள் பெரும்பாலும் தொடர்பு கொள்றதா சொல்லப்படுது.
அப்போ உண்மையான ஆத்மா அங்கே இல்ல.
உண்மையான ஆன்மா, ஈகோ அங்கிருந்து பிரிஞ்சு போயிடும். அதனால தான் அந்த ஷெல்களுக்கு புதுசா சிந்திக்கவோ வளரவோ முடியாது. பழைய விஷயங்களை வேணா எதிரொலிக்கலாம்.
சரி, காமலோகத்துக்கு அப்புறம் அந்த உண்மையான ஆன்மா எங்க போகுது? காமலோகத்திலிருந்து முழுசா விடுபட்ட பிறகு அந்த ஆன்மா தேவசான்ங்கிற ஒரு நிலைக்கு போகுது.
தேவசான், அது சொர்க்க மாதிரியா?
ஒரு விதமான சொர்க்க நிலை மாதிரிதான். ஆனா இது நாம நினைக்கிற மாதிரி ஒரு இடம் இல்ல. இது ஒரு அகநிலை ஆனந்த அனுபவம், சப்ஜெக்டிவ் ஸ்டேட் ஆஃப் பிளிஸ்.
போன பிறவில இருந்த நிறைவேறாத நல்ல ஆசைகள், தூய அன்புகள், ஆன்மீக நாட்டங்கள் எல்லாம் இங்கே ரொம்ப தீவிரமா, சந்தோஷமா, கனவு மாதிரி அனுபவிக்கப்படும்.
இது ஒரு ரெஸ்ட் பீரியட் மாதிரி.
இது எவ்வளவு காலம் நீடிக்கும்?
இதோட காலம் ஒவ்வொருத்தரோட கர்மாவுக்கு ஏத்த மாதிரி, அவங்க போன பிறவில சேர்த்த ஆன்மீக தகுதிக்கு ஏத்த மாதிரி ரொம்ப காலம் நீடிக்கலாம். பல நூறு வருஷங்கள் கூட இருக்கலாம்.
தேவசான் முடிஞ்ச பிறகு மறுபடியும் பிறவியா? ஆமா, தேவசான் அனுபவம் முடிஞ்சதும் மறுபடியும் பிறவி எடுக்க வேண்டிய கர்மா இருந்தா அதற்கான நேரம் வரும். கர்மா மற்றும் ஸ்கந்தங்கள், அதாவது போன பிறவிகளோட குணங்கள், திறமைகள், குறைபாடுகளோட தொகுப்பு, இதனோட அடிப்படையில ஆன்மாவுக்கு அடுத்த பிறவிக்கான புதிய உடல், சூழல் எல்லாம் அமையும். திரும்பவும் பூமிக்கு வந்து புது ஆளுமையோட தன்னோட ஆன்மீக பயணத்தை தொடரும். இது ஒரு பெரிய நீண்ட சுழற்சி.
இதுல இரண்டாவது மரணம் அப்படின்னு ஒரு விஷயமும் சொல்றாங்க இல்லையா? அது என்ன கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இருக்கே.
ஆமா, அது ஒரு தீவிரமான கருத்து. ஆனா இது ரொம்ப ரொம்ப அரிதான நிகழ்வுன்னு தியோசோஃபி சொல்லுது.
என்ன நடக்கும் அதுல?
ஒருத்தர் தன்னோட வாழ்க்கைய முழுக்க முழுக்க சுயநலத்தோட மிருக உணர்ச்சிகளோட மட்டுமே வாழ்ந்து எந்த ஒரு ஆன்மீகமான விஷயம், அன்பு, கருணை எதுலயுமே ஈடுபாடு இல்லாம மேல் மனசோட துளியும் தொடர்பில்லாம இருந்தா.
அப்போ
அப்படிப்பட்ட ஒரு சில கேஸ்கள்ல மரணத்துக்கு பிறகு காமலோகத்துல அந்த கீழ் மனசு ஆன்மாவோட ஈகோவோட இணையறதுக்கு எந்த ஒரு பிடிப்பும் இல்லாம அந்த காம ரூபத்தோட சேர்ந்து முழுமையா சிதைஞ்சு போயிடும். அந்த குறிப்பிட்ட ஆளுமைக்கு அதுதான் இறுதி முடிவு. அதோட தொடர்ச்சி இருக்காது.
அப்போ அந்த ஆன்மாவுக்கு என்ன ஆகும்?
உண்மையான ஆன்மா, ஈகோ, ஹையர் மேனஸ், புத்தி, ஆத்மா அழிவதில்ல. அது தொடர்ந்து பிறவிகள் எடுக்கும். ஆனா அந்த ஒரு குறிப்பிட்ட பலனளிக்காத பிறவியோட சாராம்சம் அதோட இணையாம போயிடும். அது ஒரு தோல்வி அடைஞ்ச பிறவி மாதிரி. ஆனா இது சாதாரணமா நடக்காதுன்னு திரும்பவும் சொல்றேன்.
ஓகே, இது ரொம்ப ஆழமா போகுது. சரி, இப்போ இந்த தத்துவங்களை வச்சு சில அமானுஷ்ய நிகழ்வுகளை எப்படி விளக்கலான்னு கொஞ்சம் சுருக்கமா பார்க்கலாம். மீடியம்ஷிப்ல வர்ற உருவங்கள், சத்தங்கள் எல்லாம் எப்படி உருவாகுதுன்னு மறுபடியும் சொல்லுங்களேன்.
சரி, நாம முன்னாடியே சொன்ன மாதிரி பெரும்பாலும் பூதகணங்கள் தான் இதுக்கு காரணம். அதுங்க மீடியமோட சக்தியையும் அங்க இருக்கிறவங்களோட எண்ணங்களையும் சூக்ஷ்ம ஒளியில இருக்கிற பதிவுகளையும், இமேஜஸ் இன் ஆஸ்ட்ரல் லைட், பயன்படுத்தி அந்த தோற்றங்களையும் ஒளிகளையும் உருவாக்குது.
ஷெல்களும் வரலாமா?
சில சமயம் ஷெல்களும் தொடர்பு கொள்ளலாம். ஆனா அதுங்க கிட்ட பழைய நினைவுகள், பழக்க வழக்கங்கள் மட்டும்தான் இருக்கும். புதுசா எதுவும் சொல்ல முடியாது. இதுதான் இறந்த மேதைகள் ஏன் புது படைப்புகளை உருவாக்குறது இல்லைங்கிறதுக்கு தியோசபி சொல்ற காரணம்.
சரி, சைக்கோமெட்ரின்னு சொல்றாங்களே, ஒரு பொருளை தொட்டு அதோட கடந்த காலத்தை பார்க்கறது, அது எப்படி வேலை செய்யுது?
அதுவும் சூக்ஷ்ம ஒளியோட தொடர்புடையதுதான். ஒவ்வொரு பொருளுக்கும் அதோட கடந்த கால நிகழ்வுகளோட பதிவுகள் அந்த சூக்ஷ்ம ஒளியில ஒரு மாதிரி பதிஞ்சிருக்குமா.
அந்த பதிவுகளை படிக்கிற திறன் தான் சைக்கோமெட்ரி.
தொலைநோக்கு பார்வை, தொலைவில் கேட்டல், இதெல்லாம் அப்படித்தானா?
ஆமா, எல்லாமே இந்த சூட்ச்ம மண்டலத்தோட அல்லது அதுக்கு மேல இருக்கிற மென்டல் பிளேனோட தொடர்புடையதுதான். ஆனா தியோசபி திரும்ப திரும்ப எச்சரிக்கிற விஷயம் என்னன்னா, இந்த சூட்ச்ம மண்டலம் பெரும்பாலும் மாயையானது. ஏன்னா அது நம்ம உணர்ச்சிகளால, எண்ணங்களால பாதிக்கப்படும். அதனால இதுல வர்ற காட்சிகள் முழு உண்மையா இருக்கணும்னு அவசியம் இல்ல. உண்மையான ஆன்மீக பார்வைங்கிறது இதையும் தாண்டி போறது.
அப்புறம் போல்டர்கைஸ்ட் மாதிரி சில வீடுகள்ல பொருட்கள் தானா நகர்றது, சத்தம் கேட்கறதெல்லாம் நடக்குமே.
ஆமா, அதுக்கு என்ன காரணம்?
பெரும்பாலும் இதுவும் பூதகணங்களோட வேலை தான். குறிப்பா சில இளம் வயதினர்கிட்ட இருக்கிற அறியாத மீடியம் தன்மையால ஈர்க்கப்பட்டு இந்த பூதகணங்கள் இந்த மாதிரி சேட்டைகள் செய்யுமா. அவங்களுக்கே அது தெரியாது.
ஒருத்தரை தீய சக்தி பிடிச்சிருக்குன்னு சொல்றாங்களே, அது அது வந்து கொஞ்சம் சீரியஸான விஷயம். ஒரு பலவீனமான மனநிலை இருக்கிறவரோட மன ஆற்றல் களத்தை, சைக்கோ மேக்னெட்டிக் ஃபீல்ட், ஒரு ஷெல், குறிப்பா தற்கொலை செஞ்சவங்களுடையது, அல்லது ஒரு தீய குணம் கொண்ட பூதக்கணம் கட்டுப்படுத்துறது தான் இது. இதுலேந்து விடுபட மன உறுதி, தூய்மையான வாழ்க்கை முறை, சில சமயம் சக்தி வாய்ந்த ஒரு ஞானியோட உதவி தேவைப்படலாம்.
யூரி கெல்லர் மாதிரி ஆட்கள் செய்யற விஷயங்கள், ஸ்பூன் வளைக்கிறது, பிலிப்பீன்ஸ்ல சில பேர் வெறும் கையால அறுவை சிகிச்சை செய்யறதா சொல்றாங்களே, அதெல்லாம் எப்படி சாத்தியம்?
இதுவும் பெரும்பாலும் பூதக்கணங்களோட உதவியால நடக்கிறதா இந்த புத்தகம் சொல்லுது. அந்த சக்திகளை பயன்படுத்துறவங்களுக்கு அது எப்படி நடக்குதுங்கிற பின்னணி விதிகள் முழுசா தெரியாமலே இருக்கலாம். அவங்க ஒரு கருவியா மட்டும் இருக்கலாம்.
அப்போ ஞானிகளுக்கும் இவங்களுக்கும் என்ன வித்தியாசம்?
பயிற்சி பெற்ற ஞானிகள், அடெப்ட்ஸ், இந்த சக்திகளுக்கு பின்னாடி இருக்கிற விதிகளை முழுமையா அறிஞ்சு அதை கட்டுப்படுத்தி அதோட விளைவுகளையும் உணர்ந்து செயல்படுவாங்க. அதனாலதான் அவங்க ரொம்ப அரிதாகவே அத்தியாவசியமான காரணங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி அற்புதங்களை நிகழ்த்துறாங்க. சும்மா காட்டிக்கிறதுக்காக செய்ய மாட்டாங்க.
அப்போ இதுவரைக்கும் நாம பார்த்த இந்த சித்திகள், அமானுஷ்ய நிகழ்வுகள், இந்த சூட்ச்ம உலகம் எல்லாமே ஒரு வகையில சிறிய அப்பால் தானா? இதெல்லாம் தாண்டி உண்மையான பெரும் அப்பால் அப்படின்னா என்ன?
சரியா கேட்டீங்க. இந்த புத்தகம் இறுதியா அதான் சொல்லுது. இதெல்லாம் வழியில வர்ற சில விஷயங்கள். ஆனா இதுவே இறுதியான இலக்கு இல்ல.
அப்போ உண்மையான இலக்கு என்ன?
உண்மையான ஆன்மீக பயணம்ங்கிறது இந்த சித்திகளை அடையறதில்ல. அது ஒரு பக்க விளைவா வரலாம், வராமலும் போகலாம். உண்மையான நோக்கம் வந்து ஆன்மீக விழிப்புணர்வு அடையறது தான். நம்மளோட கீழ்நிலை இயல்புகளை ஜெயிக்கிறது.
கீழ்நிலை இயல்புகள்னா?
ஆசை, கோபம், அகங்காரம், பொறாமை, சுயநலம், இதையெல்லாம் ஜெயிச்சு தங்களுக்குள்ள இருக்கிற அந்த தெய்வீக ஆன்மாவோட முழுமையா இணைஞ்சு வாழறது. மகாத்மாக்கள், ஞானிகள்னு சொல்றவங்க அப்படிப்பட்டவங்க தான்.
அவங்க இயற்கையோட விதிகளை புரிஞ்சு அதோட ஏய்ந்து வாழ்றாங்கன்னு சொல்றீங்க.
ஆமா, அவங்க விதிகளுக்கு எதிரா செயல்பட மாட்டாங்க, விதிகளோட ஒன்று செயல்படுவாங்க.
இந்த புத்தகம் சொல்ற ஒரு முக்கியமான விஷயம், அந்த ஆற்றல், அந்த தெய்வீக தன்மை நம்ம எல்லாருக்குள்ளயும் தூங்கிட்டு இருக்கு.
அப்போ அதை தட்டி எழுப்புறது தான் உண்மையான ஆன்மீக பாதையா?
ஆமா. ஹெச்பி பிளவாட்ஸ்கியோட இறுதிச் செய்தி மாதிரி இந்த புத்தகமும் வெறும் பொருளை மட்டுமே நம்புற பௌதீகவாதத்தையும் மதங்கள்ல இருக்கிற குருட்டு நம்பிக்கைகளையும் மூட நம்பிக்கைகளையும் தாண்டி உண்மைய தேட சொல்லுது. ஒரு புதிய விழிப்புணர்வு காலம் வரப்போறதாவும் ஒரு நம்பிக்கை தெரிவிக்குது.
அப்போ நம்மளோட உண்மையான வாழ்க்கைங்கிறது வெளியுலகத்துல நடக்கிற விஷயங்கள்ல இல்ல, நம்மளோட உள்ளுலகத்துல நம்ம எண்ணங்கள்லையும் உணர்வுகள்லையும் தான் இருக்குன்னு சொல்ல வர்றாங்களா?
நிச்சயமா. அதுதான் அடிப்படை. நாம யாருங்கிறத உணர்ந்து நம்மளோட உயர்ந்த இயல்புக்கேத்த மாதிரி வாழ ஆரம்பிக்கும்போது அந்த பெரும் அப்பாலுங்கிறது எங்கேயோ இறந்த பிறகு அடையிற விஷயம் இல்ல. அது வந்து நமக்கும் இங்கேயே இப்பொழுதே சாத்தியமாகிற ஒரு உள்நிலை அனுபவம். இதுதான் இந்த புத்தகம் இறுதியா நமக்கு தர்ற ஒரு முக்கியமான செய்தி. வெளியில தேடுறதை விட உள்ளுக்குள்ள தேடுறது தான் முக்கியம்.
ரொம்ப ஆழமான கருத்து. ஜெஃப்ரி ஃபார்திங்கின் எக்ஸ்ப்ளோரிங் the great beyond புத்தகத்தோட முக்கிய சாராம்சங்களை இன்னைக்கு நாம ஒரு ஆழமான அலசல் செஞ்சோம். அமானுஷ்ய நிகழ்வுகள், தியோசபி தத்துவம், மனிதனோட சிக்கலான அமைப்பு, மரணத்துக்கு பிறகான நிலைகள், கர்மா, சூட்ச்ம உலகம்னு ரொம்ப ஆழமான சவாலான பல விஷயங்களை தொட்டு பார்த்தோம்.
ஆமா. இந்த புத்தகம் ஹெச்பி பிளவாட்ஸ்கியோட தியோசபிய அடிப்படையா வச்சு நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு யதார்த்தம் இருக்குன்னும் அதுதான் நம்ம பாக்குற உலகத்தோட அடிப்படைன்னு வாதிடுது. இது அமானுஷ்யம்னு நம்ம நினைக்கிற பல விஷயங்களுக்கு ஒரு தத்துவார்த்த விளக்கத்தை கொடுக்க முயற்சிக்குது.
அதோட பிரபஞ்சத்துல நம்ம இடம் என்ன, நம்ம ஆன்மீக வளர்ச்சிக்கான சாத்தியங்கள் என்னன்னு ஒரு புதிய கோணத்துல பார்க்க வைக்குதுன்னு சொல்லலாம்.
ஆமா, ஒரு பெரிய கேன்வாஸ்ல நம்மள பொருத்தி பார்க்க உதவுது.
இதுல சொல்லப்பட்ட கருத்துக்கள் சிலருக்கு ரொம்ப புதுமையா, ஏன் நம்ப முடியாததாவ கூட இருக்கலாம். சில விஷயங்கள் கொஞ்சம் சிக்கலாவும் இருக்கலாம்.
ஆமா, இது எடுத்தெடுப்புல புரிஞ்சுக்க கொஞ்சம் கஷ்டமான விஷயங்கள் தான்.
ஆமா, ஆனா திறந்த மனதோட சிந்திக்கும்போது வாழ்க்கை, மரணம், பிரபஞ்சம் பத்தின நம்மோட அடிப்படை கேள்விகளை இது நிச்சயம் தூண்டும். இந்த அலசல் உங்களுக்கு சில புதிய சிந்தனைகளை கொடுத்திருக்குன்னு நம்புறோம்.
இறுதியா உங்களுக்கான ஒரு சிந்தனை. இந்த புத்தகம் சொல்றபடி பெரும் அப்பாலை புரிஞ்சுக்கிறதுக்கு வழி வெளியில நடக்கிற அமானுஷ்யங்களை ஆராயறது மட்டும் இல்ல, அதுக்கு இணையான உலகங்களை, அதுக்கு இணையான ஆற்றல்களை உங்களுக்குள்ளேயே தேடுறதுல தான் இருக்கு.
உள்ளுக்குள்ள தேடுறதா?
ஆமா, மனிதன் ஒரு சிறிய பிரபஞ்சம், மைக்ரோகாசம் அப்படின்னா உங்க அகப்பிரபஞ்சத்துல இன்னும் கண்டுபிடிக்கப்படாத எந்த மூலைகள்ல நீங்க தேடுற பதில்கள் ஒளிஞ்சிருக்கலாம். இந்த பெரிய தேடல உங்க உள்நோக்கி திருப்பி பாருங்க. இது நீங்களே தொடர்ந்து சிந்திக்கவும் ஆராயவும் ஒரு தூண்டுகோல்.